ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய தில்லாலங்கடியே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்கல. அது எல்லாமே இப்போ தலைகீழாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறப்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அவருக்கு. ஏன்னா இத்தனை நாள் அவரோட வாழ்க்கையில் எல்லாமே அவங்க அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழாக நம்பிட்டு இருந்தார். ஆனால் இது எல்லாமே இப்போ வந்து ரொம்பவே இதுவாகிடுச்சு இல்லையா? அதனால ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இப்படிப்பட்ட அக்காவையா நான் நம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏமாற்றமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் எனக்கு வந்து ஒரு அரசியல் குரு அப்படின்ற ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது வந்து தொழிலதிபருக்கான ஒரு இதுவாக இருக்காங்க என் அக்கா முன்னோடியாக. அதனால அவங்க வந்து நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு ஒரு உறுதியாக இருக்கார். இருந்தாலும் என்ன பண்ணுறது விஜய் சார் உங்களை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியலை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா கிட்ட போய் பிஸ்னஸ் எல்லாமே இப்படி லாஸ் மேல் லாஸ் ஆகிட்டுருக்கு, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட பேசலான்ட்டு போகிறாரு. நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு இவங்க வராங்க. யாருன்னா அந்த ஆஃபீஸ்க்கு இப்போ எப்போவுமே டெண்டர் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க வராங்க. அவங்க வந்தவங்க இங்கே வந்து இந்த வேலைக்கே தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்கள் லைசன்ஸை நான் கேன்சல் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து எந்த வேலையுமே உருப்படியாக செய்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எதுக்கு நாங்கள் லைசன்ஸ் கொடுக்கணும், உங்கள் கிட்ட நாங்கள் பார்ட்னர்ஷிப்பும் வச்சுக்கிற அவசியமும் இல்லை, எங்களுக்கு வேறு எந்த இதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னதும், உங்களுடைய குடோனெல்லாம் தீ பிடிச்சிருச்சான், அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து மீட்டிங் அட்டன் பண்ண வர சொன்னால் நீங்கள் குடிச்சிட்டு வரீங்க, ரொம்பவே திமிரு வேலையெல்லாம் காட்டுறீங்க, உங்களுக்கு இப்போயும் இவ்வளோ இருக்குன்னா நாங்கள்லாம் எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் திமிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, நமக்கு வேலை ஆகணும்னா நம்ம அவங்க கையிலையோ கால்லையோ விழுந்துதானே ஆகணும், அதை விட்டுட்டு நம்மளும் எகரவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ பொறுமையாக இருக்கார். ஆனால் ராஜேஸ்வரி திடீர்னு வாய விட்டுறாங்க, ஐயோ சும்மா இந்த ஓவராக பேசுகிற வேலை வச்சுக்காத, உனக்கு என்கிட்ட பார்ட்னர்ஷிப் வைக்க பிடிக்கலன்னா தயவு செஞ்சு போயிடு, அதை விட்டுட்டு சும்மா நை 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 நைன்னு இருந்துன்னு வச்சுக்கோயேன் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு இவ்வளோ திமிரு இருக்கா, முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு திட்ட, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நாங்கள் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பார்ட்னர்ஷிப் ஆச்சு மயிராச்சு, முதல்ல வெளியே கிளம்பு அப்படின்னு சொன்னதும் அக்கா கொஞ்சம் பொறுமையாக பேசுக்கானதும், என்ன தம்பி பொறுமையா, இவங்ககிட்டலாம் இப்படி தான் பேசணும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி திட்டி விட்டுறாரு. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான யோசனை எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் இருக்கும் இல்லையா, அந்த ஆறுதல் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஜய்க்கு நம்ம மல்லி தான். மல்லி இருந்துக்கிட்டு, இல்லை சார் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், விஜய் எவ்வளோ நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் எந்த இதுவுமே ஒரு டெடிக்கேஷனோடு பண்ணுவார், அவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை, ஆனால் நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வெளியில் விசாரிச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. உன்னெல்லாம் ஒரு ஆளாகவே அவங்க மதிக்கவே மாட்டாங்க, அமைதியாக இருக்கியா, நீ வந்து இந்த வீட்டுக்கு எந்த வேலைக்காக வந்தியோ அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு போகிற வழியை பாரு, அதை விட்டுட்டு எங்கள் வீட்டு விஷயத்தெல்லாம் தலையிட்டுன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பயங்கரமாக மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்துக்கிட்டு இனிமேல் நீங்கள் வந்து எந்த பிஸ்னஸுமே பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் பார் கவுன்சிலில் எங்ககிட்ட பதில் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் நஷ்டஈடாக ரெண்டு கோடி மூணு கோடி கொடுக்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணி அந்த ஆர்டரை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இடியே விழுந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு நம்ம விஜய். ஏன்னா இப்படி ஒரு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கல இல்லையா? ஆனால் திடீர்னு அப்படி ஒன்று ஆனதும் அவரால் தாங்கிக்கவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல. அதனால் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு உடனே சரி நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சுயரூபத்தை அங்கே காட்டிகிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த விஜய் வந்து இந்த ஃபீல்டை விட்டு ஓடிடணும், அதுக்கப்புறமா அவனை கவனிச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் அவன் நம்ம பக்கமே வரக்கூடாது, எல்லா பிஸ்னஸ் எல்லா இதுவும் என் பேரில் தான் இருக்கணும், அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதில் நான் எம்டியாக உட்காந்து எல்லாரையும் ஆட்டி வைக்க போகிறேன், அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் என் கால் தூசி அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு யார்கிட்ட போய் என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ச மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.